டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபார்ம் ட்ராக்ல அறுபத்தி அஞ்சு இபிஐ மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்ல ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி எட்நூறு அஞ்சில் மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க ஃப்ரண்ட் டயர் ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குதுங்க ரியர் டயர் ஒரிஜினல் டயருங்க ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும் ஃபார்ம் ட்ராகில் அறுபத்தி அஞ்சு இபிஐ மாடல் வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் திண்டிவனத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஃபார்ம் ட்ராக்ல அறுபத்தி அஞ்சு இபிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே